ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ் நுதலே. பொதுவாக நரசிம்மர் கோயிலில் உக்கிரமூர்த்தியான நரசிம்மர் தன் மடியிலுள்ள மகாலட்சுமியை ஆலிங்கனம் செய்து கொண்டிருப்பார். ஆனால் இந்தியாவிலேயே இந்த பரிக்கலில் மட்டும்தான் நரசிம்மரை லட்சுமி தாயார் தன் வலக்கையாலும் லட்சுமி தாயாரை நரசிம்மரும் ஆலிங்கனம் செய்தபடி இருக்கிறார்கள். இதிலிருந்தே நரசிம்மரின் உக்கிரம் முழுதும் தணிந்து வேண்டுவோர்க்கு வேண்டும் அருள் கிடைக்கும் என்பது நிச்சயம். பரிக்கல் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் ஒரு பழமையான கோவில். விருத்தாச்சலத்தை வசந்தராஜான்னு ஒரு ராஜா ஆண்டுன்னு வந்தான். அவனுக்கு இங்கே ஒரு கோயில் கட்டணும் நரசிம்ம சுவாமிக்குன்னு எண்ணம் வந்தது. உடனே அவன் என்ன பண்ணான், கோயில் கட்ட ஆரம்பித்தான். உடனே அங்கே பரகலாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வந்து அந்த கோயில் கட்டுறதை தடுத்தான். உடனே அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே அந்த ராஜா என்ன பண்ணுறார், போய் குருட்ட கேட்குறார். குரு என்ன சொல்கிறார், அங்கே ஒரு யாகம் பண்ணு அந்த நரசிம்ம சுவாமியை நினச்சி, அப்போது நரசிம்மர் வந்து அவனை வதம் பண்ணிடுவான்னு சொன்னார். அதே மாதிரி நரசிம்ம சுவாமியை நினச்சி அந்த யாகத்தை பண்ணுறான். உடனே நரசிம்மர் என்ன பண்ணுறார், உக்கிரமாக வந்து அந்த பரகலாசுரனை வதம் பண்ணிடுறார். நரசிம்மரோட கோபத்தை பார்த்த வசந்தராஜா லட்சுமியை வேண்டிக்கிறார். அந்த ராஜாவோட பிரார்த்தனையை பார்த்து மகிழ்ந்த கனகவல்லி தாயார் நரசிம்மரோட மடியில் உட்கார்ந்து அவரை ஆலிங்கனம் பண்ணி அவருடைய கோபத்தை தணிக்கிறார். இப்போ லட்சுமி நரசிம்ம சுவாமியா தேவர்களையும் பக்தர்களையும் இந்த தலத்தில் அவர் ஆசீர்வதித்தார். வசந்தராஜா ஒரு வகையில் அந்த அசுரனால் தானே இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி இந்த ஊருக்கு பரிகாலபுரம் அப்படின்னு பேர் வச்சான். இந்த பரிகாலபுரம் தான் இப்பொழுது மருவி பரிக்கலானது. இந்த கோயில் வரலாற்று சிறப்பு மிக்கது. அதில் முக்கியமானது மீன் வடிவ கல்வெட்டுகள். மீனை சின்னமாக வைத்திருந்த பாண்டிய மன்னர்கள் இந்த கோவிலுக்கு பெரிய அளவில் பங்களித்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். முதலாம் ராஜராஜ சோழன் கோயில் குளத்தை கட்டியதாகவும் பல்லவ மற்றும் நாயக்க மன்னர்கள் கோயிலை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டதாகவும் தெரிகிறது. முகலாய பட படையெடுப்பின் போது அழிக்கப்பட்ட இந்த கோயிலானது கர்நாடகாவின் வீர நரசிம்மரால் திருப்பி கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.
நாம் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டுமென்றால் சென்னை விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை திருச்சி ஜிஎஸ்டி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துக்கு பிறகு இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் கெடிலம் சந்திப்பில் இறங்க வேண்டும். பரிக்கல் கெடிலம் சந்திப்புக்கிடையே ஷேர் ஆட்டோக்கள் இயங்குகின்றன. ரயில் மூலம் என்றால் விழுப்புரம் மற்றும் விருத்தாச்சலத்தில் இருந்து வரும் பயணிகள் அந்த பரிக்கல் நிலையத்தில் ரயில் நிற்கும், அங்கிறங்கி செல்லலாம். இங்கே பிரகாரத்தில் வாயு மூலையில் ஆஞ்சநேய சுவாமி வீர ஆஞ்சநேயராகவும் பக்த ஆஞ்சநேயராகவும் அருள் பாலிக்கிறார். பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு முன்னால் நெல்லை கொட்டி அதில் தங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி வழிபாடு செய்கிறார். இதனால் தங்களுடைய பிரார்த்தனைகள் விரைவில் தீரும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் வடக்க வரதராஜ பெருமாள், தென்கிழக்க விநாயகர், எதிரில் கருடன் ஆகியோர் தனித்தனி சன்னதியில் இருக்கா. கனகவல்லி தாயாருக்கும் தனிச்சன்னதி இருக்குது. ஊருக்கு வடமேற்கில் சக்கர தீர்த்தம் இருக்குது. இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பதவி உயர்வு வேண்டுபவர்கள், அப்புறம் பதவி இழந்தவர்கள் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் அவளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறான். அப்புறம் கோர்ட்டில் வழக்கு இருக்கவா, கல்யாண தடை இருக்கவாலும் இங்கே வந்து வேண்டிண்டா அவள் பிரச்சனை தீர்றதுன்னு சொல்கிறாள். இந்த கோயிலில் வேண்டிண்டு அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்த உடனே இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, எண்ணெய், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் அப்படி எல்லாத்தையும் வச்சு அபிஷேகம் பண்ணுறா. அப்புறம் நரசிம்மருக்கு வஸ்திரம் சாத்தலாம். சில பேர் என்ன பண்ணுறா, அங்க பிரதட்சணம் பண்ணுறா. இந்த பரிக்கல் கோயிலில் சம்பரோக்ஷணம் ஜூன் ஒன்பதாம் தேதி நடந்தது. இப்போது நம்ம கும்பாபிஷேகம் கேள்விப்படுறோம், சம்பரோக்ஷணம் கேள்விப்படுறோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? சைவ ஆலயங்களை நடைபெற்றால் அதுக்கு பேர் கும்பாபிஷேகம், வைஷ்ணவ ஆலயங்கள் நடந்தால் அதுக்கு பேர் சம்பரோக்ஷணம். தமிழில் இந்த ரெண்டுக்கும் பேர் குடமுழுக்கு தான். கும்பாபிஷேகத்தில் மூணு வகை இருக்குது. புதுசாக ஒரு கோயிலை கட்டி அதற்கு நடத்தப்படுவது நூதன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம். ஏற்கனவே ஒரு கோயில் இருக்குது, அதில் சிலவற்றை புதுப்பித்து திருப்பணிகள் செய்து முடித்து நடத்துவது புனருத்தாரண கும்பாபிஷேகம். இப்போது பழைய கோயில் சிதலமடைந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் புதுப்பித்து நடைபெறுவது ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகம். குறைஞ்சபட்சம் ஒரு கோயிலுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவையாவது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கூறுது சைவ வைணவ ஆகமங்கள். அது என்ன கணக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள்? கோயிலில் மூலவர் விக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதை பிரதிஷ்டை பண்ணும்போது அதை ஆதார பீடங்களில் மந்திரங்கள் அப்புறம் எந்திரங்கள் வைக்கிறா. அது மேலே அஷ்டபந்தன மருந்து சாத்துறா. அது மீதான சுவாமி விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்கிறாங்க. அந்த அஷ்டபந்தன மருந்துக்கும் இந்த எந்திரத்துக்கும் முழு சக்தி பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் தான். அப்புறம் மீண்டும் அஷ்டபந்தன மருந்து சாத்தவும் எந்திரம் பதிக்கவும் தான் இந்த கும்பாபிஷேக நடைமுறை என்று ஆகமங்கள் கூறுகின்றன. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் விக்கிரகங்களை பூஜை பண்ணி அதை அகற்றி பாலாலயம் செய்து அப்படியே அத்தி பலகையில் அந்த தெய்வங்களின் உருவங்களை வரைஞ்சி கோயிலில் வேறொரு இடத்தில் துணை ஆலயம் அமைப்பார்கள். கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு வரும் பொழுது திருப்பி விக்கிரகங்களை அதனுடைய பீடங்களில் எந்திரம் மற்றும் அஷ்டபந்தன மருந்து சாத்தி பிரதிஷ்டை பண்ணுவார். அப்போது கோயில் கோபுர கலசங்கள், சந்நிதி விமானங்கள் கலசங்களில் வரகு தானியம் நிரப்புவாங்க. இடி மற்றும் மின்னல் தாக்குதலை தாங்கும் சக்தி வரகு தானியத்துக்கு உண்டு. தீ எங்கேருந்து வருது? ஒரு பொறியிலேருந்து வருது. ஒரு பொறி எப்படி வரும்? ரெண்டு பொருள்கள் உரசனாக வரும். ஒரு மத்தை வச்சு தயார கடையிற மாதிரி ஒரு சிறு கோலை வச்சு ஒரு சிறு குழிக்குள்ளே கடந்து தீயை உண்டாவதற்கு பேர் தான் தீக்கடைதல். இதற்கு பயன்படும் கோலுக்கு தீக்கடைக்கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா இதுக்கு இன்னொரு பேர் அரணிக்கட்டைன்னு இருக்குது. இது பெரும்பாலும் அரச மரம், வன்னி மரம் இதில் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தீ கடைஞ்சி தான் இந்த கோயிலில் யாகத்துக்கு அந்த தீப்பொறியை எடுத்தாங்க. இது ஒரு பழையகால முறை. இப்படி அக்னி வளர்த்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு யாக பூஜை செய்து புனித நீரினை கோயில் கோபுர கலசங்களில் ஊற்றி சம்பரோக்ஷணம் நடைபெற்றது. நாமும் இந்த லட்சுமி நரசிம்ம கோயிலுக்கு சென்று சேவித்து அவர் அருளை பெறுவோம். ஓம் ராமானுஜாய நமக.